வர நவம்பர் 28ஆம் தேதி கார்த்திகை 2வது வெள்ளிக்கிழமையா வருது. வெள்ளிக்கிழமை அப்படிங்கும் பொழுதே நிறைய மங்களகரமான விஷயங்கள் நிறைந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து கார்த்திகை 2வது வெள்ளி. லைஃப்ல வந்து கடன் தொல்லை இருக்கிறவங்க இன்றைய தினத்துல என்ன பூஜை பண்ணலாம்?
இந்த அஷ்டமி திதிக்கான இம்பார்ட்டன்ஸ் வந்து ஒன்று ஒன்றா நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ கிருஷ்ணர் பிறந்தது அஷ்டமியில, துர்கா பிறந்தது அஷ்டமியில, சீதா மாதா பிறந்ததும் அஷ்டமியில தான். ஸோ இந்த அஷ்டமி திதி என்ன சொல்ற, ஒரு ஃபெமினைன் எனர்ஜி இருக்கக்கூடிய ஒரு நாள். ஸோ பெண்கள் வந்து இந்த அஷ்டமி திதியில முழுக்க முழுக்க அவங்க ஒரு விரதம் இருந்து ஒரு தேவியை உபாசிக்கிறாங்க. வெள்ளிக்கிழமையில இந்த அஷ்டமி திதி வருது. அதுவும் அன்னைக்கு வந்து மைத்துலா அஷ்டமி அப்படின்னு பேரு. சீதை பிறந்த நாள் அன்னைக்கு. அப்போ ஒரு பெண், நம்ம வந்து பெண்கள் வந்து அன்றைய நாள்ல.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், ஒவ்வொரு பதிவிலையும் ஒரு நல்ல பூஜை முறைய மக்களுக்கு சொல்றீங்க மேம். அந்த வகையில இன்னைக்கான டாபிக் வந்து வர நவம்பர் 28ஆம் தேதி கார்த்திகை 2வது வெள்ளிக்கிழமையா வருது. வெள்ளிக்கிழமை அப்படிங்கும் பொழுதே நிறைய மங்களகரமான விஷயங்கள் நிறைந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து கார்த்திகை 2வது வெள்ளி. லைஃப்ல வந்து கடன் தொல்லை இருக்கிறவங்க இன்றைய தினத்துல என்ன பூஜை பண்ணலாம்? நீங்க நிறைய பூஜை முறைகள் சொல்லியிருக்கீங்க. உங்களோட காலேஜ் டைம்ஸ்ல இருந்தே நீங்க நிறைய பூஜை முறைகள்லாம் பின்பற்றி இருக்கேன் அப்படின்னு நிறைய பதிவுகள்ல சொல்லியிருப்பீங்க. உங்க குருநாதர் வந்து நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க.
ஆமா,
சோ உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்ல நீங்க செஞ்ச பூஜையா இருக்கலாம், இல்ல நீங்க பார்த்த பூஜை முறைகளா இருக்கலாம், மக்களுக்காக சொல்லுங்க மேம்.
இந்த அஷ்டமி வந்து ரொம்ப விசேஷமான ஒரு அஷ்டமி. பொதுவாக வந்து நம்ம ரொம்ப கேள்விப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமரினுடைய பிறந்த நாள் ஸ்ரீராம நவமி அப்படின்னு சொல்லுவோம். கிருஷ்ணர் பிறந்த நாளை ஜென்மாஷ்டமி அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இந்த அஷ்டமி ஸ்ரீவித்யா வந்து கேட்ட கேள்வி ஒரு பூஜை முறைகளை சொல்லுங்கன்னு. ஆனால் இந்த அஷ்டமிக்கு என்ன பேரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைத்துலா அஷ்டமி அப்படின்னு பேரு. இது ஏன் மைத்துலா அஷ்டமின்னு பேர் வந்ததுன்னா, மிதிலையை ஆண்ட சீதை, மிதிலையினுடைய மகாராஜாக்கு தான் மைத்திலி அப்படின்னு பிறந்தாள். ஸோ சீதைக்கு வந்து இன்னொரு பெயர் மைத்திலி அப்படின்னு பேரு. ஸோ இந்த சீதை பிறந்த நாள் அது வந்து இந்த அஷ்டமி திதியில தான். அதனாலதான் அஷ்டமி திதியை வந்து ரொம்ப சிறப்பாக வந்து கொண்டாடுகிறார்கள். இதுல துர்கா அஷ்டமி அப்படின்னு சொல்றோம். துர்கா என்னைக்கு பிறந்தா, அந்த மாயான்னு சொல்லக்கூடியவ கிருஷ்ணர் பிறந்த அதே டைம்ல தான் அவ வந்து இன்னொரு இடத்துல பிறக்கிறா. ஸோ இவங்க ரெண்டு பேருமே ஒரு இடத்துல பிறந்து ஒரு இடத்துல வளர்றாங்க. மாயா வந்து மாயமா மறைஞ்சிடுறா. அதுதான் துர்கா அஷ்டமி வந்து ரொம்ப விசேஷம். ஸோ கிருஷ்ணர் வந்து ஜென்மாஷ்டமி அஷ்டமி திதியில ஆவணி ரோகிணி அஷ்டமி திதியில பிறந்தார் இல்லையா? ஸோ அன்னைக்கு பிறந்தவள் தான் இந்த துர்கா மாதா மாயா அப்படிங்கிறவ. அதனாலதான் கண்ணனுக்கு தங்கையாகவே இருக்காள்.
நிறைய இன்சிடென்ட்ஸ் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த அஷ்டமி திதிக்கான இம்பார்ட்டன்ஸ் வந்து ஒன்று ஒன்றா நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ கிருஷ்ணர் பிறந்தது அஷ்டமியில, துர்கா பிறந்தது அஷ்டமியில, சீதா மாதா பிறந்ததும் அஷ்டமியில தான். ஸோ இந்த அஷ்டமி திதி என்ன சொல்றாங்கன்னா ஒரு ஃபெமினைன் எனர்ஜி இருக்கக்கூடிய ஒரு நாள். ஸோ பெண்கள் வந்து இந்த அஷ்டமி திதியில முழுக்க முழுக்க அவங்க ஒரு விரதம் இருந்து ஒரு தேவியை உபாசிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த எனர்ஜி மொத்தமாக கிடைக்கிறது அப்படிங்கிறதான். ஸோ ஒரு ஃபெமினைன் எனர்ஜியை சோர்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு நாள் வந்து இந்த அஷ்டமி திதி. அதனாலதான் அந்த லலிதா சகஸ்ரநாமத்திலையும் பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டமி திதியை பற்றின ஒரு சிறப்பை வந்து அதில் வந்து சொல்லியிருப்பாங்க. அப்போ ஒரு வெள்ளிக்கிழமையில இந்த அஷ்டமி திதி வருது. அதுவும் அன்னைக்கு வந்து மைத்துலா அஷ்டமி அப்படின்னு பேரு. சீதை பிறந்த நாள் அன்னைக்கு. அப்போ ஒரு பெண், நம்ம வந்து பெண்கள் வந்து அன்றைய நாள்ல ஒரு விரதம் இருந்து ஒரு தேவியை நம்ம வணங்கலாம். அது நீங்க மகாலட்சுமியா இருக்கலாம், அங்காளம்மாவா இருக்கலாம், மாரியம்மனா இருக்கலாம், ஏதோ ஒரு அம்மன். ஆனா அன்றைய நாள்ல ஒரு பெண் தெய்வ வழிபாடை நீங்க செய்யலாம். அண்ட் வீட்லேயுமே நம்ம வந்து ஏதாவது ஒரு விளக்கு பூஜை வந்து பண்ணலாம். இல்லை உங்களுக்கு வந்து ஜென்ரலாக ஒரு வெள்ளிக்கிழமையில நீங்கள் என்ன தேவியை உபாசனை பண்ணுவீங்களோ நீங்கள் வந்து தாராளமாக பண்ணலாம். இன்றைய நாள் இந்த அஷ்டமியில வந்து அதுவும் இந்த மைத்துலா அஷ்டமி அப்படின்னு சொல்லக்கூடியதுல கன்னியா பூஜை பண்றதும் ரொம்ப ரொம்ப விசேஷம். நவராத்திரியில வந்து எப்படி நம்ம ஒரு அஷ்டமி திதியில கன்னியா பூஜைகள் பண்றோமோ அதே மாதிரி இன்றைய நாள்ல உங்களால முடிஞ்சா பண்ணுங்க. இது கண்டிப்பா பண்ணணும்னு நான் சொல்லலை, ஆனால் பண்ணால் ரொம்ப சிறப்பு. என்ன அப்படின்னா 8 குழந்தைங்க, அதாவது 9 வயதுக்குள் இருக்கக்கூடிய 8 பெண் குழந்தைகள், அவங்கள வந்து நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு சாயங்கால நேரம்தான் வீட்டுக்கு கூப்பிட்டு அவங்களுக்கு சாயங்காலமோ நீங்கள் பகல் நேரத்தில் கூட கூப்பிடலாம், பட் ஈவினிங் டைம் நம்ம பண்ணுறது விசேஷம்தான். ஸோ சாயங்காலத்தில் அவங்கள கூப்பிட்டு நல்லா அவங்கள எல்லாரும் அழகாக கோலம் போட்டு உட்காத்தி வச்சு காலுக்கெல்லாம் நலங்கிட்டு அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு வஸ்திரதானம் பண்ணி அவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு பிரசாதம் அவங்க ஃபர்ஸ்ட் அவங்கள சாப்பிட வச்சு அந்த 8 குழந்தைகளையும் நம்ம நமஸ்காரம் பண்ணி அவங்களுக்கு வந்து ஒரு அக்ஷதை போட்டு அவங்க கையால் நம்ம அக்ஷதை வாங்கிக்கிட்டு அப்புறம் நம்ம சாப்பிட்றது ரொம்ப விசேஷம். இல்லை நீங்கள் காலையில் கூட பண்ணலாம். பட் 10:30 12 ராகு காலம் அப்படிங்கிறதுனால எல்லாம் ஸ்கூல் வேற அவங்களுக்கு இருக்கும் ஃப்ரைடேஸ் அப்படிங்கிறனால, அதனால தான் ஈவினிங் டைம் நான் வந்து சொன்னேன். ஸோ நீங்கள் வந்து பகல் நேரத்துலையும் கூப்பிட்டு பண்ண முடிஞ்சால் நீங்கள் பண்ணலாம். பட் எல்லாமே இப்போ அது வந்து ஸ்கூல் போகிற நேரம், பசங்க வந்து காலையில் நேரத்தில் இருக்காது, ஈவினிங்கில். அப்போ நம்ம ஈவினிங்னா அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரு 6:30 மணிக்கு நீங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு இந்த கன்னியா குழந்தைங்களுக்கான அவங்க பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்லாம். அந்த குழந்தைங்களுக்கு ஏதாவது கேசரியோ இல்லை கேசரி வடை இல்லைன்னா பொங்கல் இந்த மாதிரியான நெய்வேத்தியங்கள் சுவாமிக்கு பண்ணுறோம் இல்லையா, அதே வந்து இந்த குழந்தைங்களுக்கும் நீங்கள் கொடுத்துட்டு அப்புறம் நம்ம வந்து சாப்பிட்லாம். ஸோ இந்த 8 குழந்தைங்க வர்றது வந்து நமக்கு அந்த 8 கன்னியா பெண்கள் நம்ம வீட்டுக்கு வந்து அன்றைய நாளில் நம்மளை ஆசீர்வாதம் பண்ணால் முழுமையாக அந்த தேவிகள் எல்லாமே நம்மளை ஆசீர்வாதம் பண்ணது போல தான். அதனால் கன்னியா குழந்தைகளுக்கு அன்றைய நாளில் நம்ம வந்து பூஜை பண்ணால் நமக்கு எல்லா விதமான பலன்களும் கிடைக்கும். ஸோ ஒரு விளக்கேற்றி நீங்கள் பூஜை பண்ணுறதுக்கான பலன் என்னவோ அதில் டபுள் மடங்கு நமக்கு கன்னியா பசங்களை வச்சு பூஜை பண்ண முடியும். உங்களால் முடிஞ்சால் இதை செய்யுங்க. ஐயோ மேடம் சொல்லிட்டாங்க, இதை நான் கண்டிப்பாக பண்ணி ஆகணும், ஆனால் எனக்கு 8 குழந்தைங்க கிடைக்கலையே அப்படின்னா 8 தீபங்கள் ஏற்றுங்க வீட்டில். ஒரு ஒரு தீபமும் ஒரு ஒரு கன்னி குழந்தைங்களா வச்சுக்கோங்க. இப்போ ஒவ்வொரு வீடுகள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் ஏதாவது ஒரு கன்னியா பெண் இறக்காமல் இருக்கவே மாட்டாங்க. ஒரு 5 வயதுலேயோ 6 வயதுலேயோ 8 வயசுக்குள்ள 9 வயசுக்குள்ள ஒரு பெண் குழந்தையினுடைய இறப்பு ஒவ்வொரு வீடுகள்லையுமே இருக்கும். அந்த கன்னி பெண்களை நாம வணங்குறது அப்படிங்கிறது இந்த மைத்துலா அஷ்டமின்னு சொல்லக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை இந்த அஷ்டமி திதியில நம்ம பண்றதுனால நம்ம வீட்டில் அந்த கன்னி தெய்வம் இருந்து நம்மளை காப்பாற்றும் அப்படிங்கிறது தான் ஒரு ஐதீகம். ஸோ 8 தீபங்கள் நீங்கள் வீட்டில் ஏற்றி அந்த 8 தீபங்களுக்கும் புஷ்பங்கள் சாத்தி நீங்கள் வந்து உங்களுடைய குலதெய்வத்தாவை நீங்கள் வேண்டிக்கலாம். கண்டிப்பாக ஏதாவது ஒரு நைவேத்தியம் பண்ணணும். அது வெண்பொங்கல் செய்யலாம், இல்லைன்னா நீங்கள் வந்து சக்கரை பொங்கல் பண்ணலாம், கேசரி பண்ணலாம். இது மாதிரி ஏதாவது ஒரு நைவேத்தியம் பண்ணி அந்த விளக்குக்கெல்லாம் அந்த நைவேத்தியம் செஞ்சுட்டு நம்மளும் சாப்பிட்றது விசேஷம்.
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். இந்த அஷ்டமிக்கு என்ன சிறப்பு அப்படின்னு மக்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய பதிவுகளை நான் டாபிக் எடுத்துட்டு வரும்போது, நான் உங்களுக்கு அந்த டாபிக் சொல்லும் போது நீங்க பேசும்போதே நான் யோசிப்பேன், நிறைய விஷயங்கள் வந்து நீங்க பிராக்டிக்கலா பேசுவீங்க. அதை வந்து நான் அந்த கமெண்ட்ஸ்ல உணர்ந்தேன் மேம். நிறைய பேர் வந்து அதை சொல்லியிருந்தாங்க, கரெக்டா பின் பாயிண்ட் பண்ணி அதை மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப பிராக்டிக்கலா இருக்கீங்க மேம், நீங்க ரொம்ப அழகா மென்ஷன் பண்றீங்க. இந்த பதிவுல கூட 8 குழந்தைகள் இல்லைன்னா நீங்க கஷ்டப்பட வேண்டாம், 8 தீபங்கள் ஏற்றி அவங்களே நீங்க வந்து கன்னியா குழந்தையா நினைச்சு பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமா, பண்ணலாம். நீங்க வந்துட்டு எனக்கு கிடைக்கல, நான் 8 குழந்தைங்களுக்கு என்ன பண்ணுவேன்? இப்போ நீங்க வெளிநாட்டுல இருக்கீங்க, இப்ப நம்ம பதிவுகளை ஆஸ்திரேலியால இருக்கிறவங்க பாக்குறாங்க, சிங்கப்பூர்ல இருக்கிறவங்க பாக்குறாங்க. ஸோ அவங்கெல்லாம் அந்த 8 குழந்தைங்களுக்கு எங்க போவாங்க? இப்ப நம்ம ஊரு நம்மன்னா டக்குன்னு கூப்பிடுறோம் குழந்தைங்கள, நம்ம சொந்தக்காரங்க அக்கம் பக்கத்துலேயே நம்ம கூப்பிட்டுறோம். இப்ப வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு கஷ்டம். அதனால நீங்க புது அகல் வாங்கி வச்சுக்கோங்க. அது மாதிரி டக்குன்னு ஒரு விளக்க நீங்க ஏத்துறது உங்களுக்கு அதே போதுமானது. அதனால 8 கன்னி பெண்களை நம்ம 8 விளக்குல ஆவாகனம் பண்ணி வணங்குறது தான்.
ரொம்ப அழகு மேம், ரொம்ப சிறப்பான பதிவா கொடுத்தீங்க. நன்றி மேம்.
நன்றி.